அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பரணி நட்சத்திரத்திற்கான ஒரு கோவிலை நாம் பார்க்க போகிறோம். நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நல்லாடை என்கிற ஊரில் அருள்மிகு அக்னீஸ்வரர் திருக்கோவிலுங்க. இந்த திருக்கோவில் 900 ஆண்டுகள் மிகவும் பழமையானது. இரண்டாம் ராஜராஜ சோழனால கட்டப்பட்டது. இந்த சந்நிதியில் சிவபெருமாள் மேற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். தாயார் சுந்தரநாயகி தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். பரணி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபடுகின்றன. மிக அற்புதமானது. துவாரக விநாயகரை மறக்காம நீங்க இத்தல இறைவனை நீங்க வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம சோமாஸ்கந்தர், மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சனி பகவான், கைலாசநாதர், கன்னிமார்கள், தட்சிணாமூர்த்தி, சூரியன், பைரவர் போன்ற உபதெய்வங்களும் இருக்கிறார்கள். சிவனை நவக்கிரக நாயகனாக இருப்பதனால இத்திருத்தலத்தில் நவக்கிரக சந்நிதி கிடையாதுங்க. இது திருநள்ளார் திருக்கடையூர் மிக அருகாமையில் இச்சன்னிதானம் இருக்கிறது. திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, கல்வியில் மேம்பட்டு விளங்க, வியாபாரம் செழிக்க இங்கே வேண்டிக் கொள்கிறார்கள். வாழ்வில் ஒரு முறையாவது உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் இத்தல இறைவனை நீங்கள் மனதார வழிபாடு செய்யவும். நமது கோதை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜாதகம் திருமண பொருத்தம் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மிக துல்லியமாக கணிக்கப்படும். உங்களுடைய ஜாதகத்தை குறைந்த கட்டணமாகவே வாங்கப்படுகிறது. விருப்பமுள்ளவர்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வைத்து நீங்கள் எங்களை அணுகிக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.